Madurai யில் பதினான்கு வயது பள்ளி மாணவனை ஆட்டோ ஓட்டுநருடன் கடத்திய வழக்கில் தேடப்பட்டு வந்த முக்கிய குற்றவாளியான ஹைகோர்ட் மகாராஜா தூத்துக்குடி போலீசாரால் வேறு ஒரு வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ளார். விசாரணைக்கு பின் சிறுவன் கடத்தல் வழக்கின் முழுமையான மர்மம் விலகுமா?
Madurai மாநகர் எஸ் எஸ் காலனி விவேகானந்தர் தெருவைச் சேர்ந்தவர் ராஜலட்சுமி. இவரது பதினான்கு வயது மகன் கடந்த பதினொன்றாம் தேதி பள்ளிக்கு ஆட்டோவில் சென்றபோது துப்பாக்கி முனையில் கடத்தப்பட்டார். மர்ம நபர்கள் ராஜலட்சுமிக்கு போன் செய்து இரண்டு கோடி ரூபாய் பணம் கேட்டு மிரட்டல் விடுக்க அவர் ஆடியோ ஆதாரத்துடன் எஸ் எஸ் காலனி காவல் நிலையத்திற்கு சென்று புகார் அளித்துள்ளார்.
துண்டு துண்டா வெட்டி பெட்ரோல் எடுத்துட்டு வந்துட வேண்டி எடுத்துட்டு போயிட்டே இருப்படி.
எப்பா ரெண்டு கோடி ரூபாய் நான் கையில வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கா நான் பத்தாயிரம் சம்பளத்துக்கு வேலைக்கு போய்க்கிருக்கேன். என்னங்கடா நீங்க தெரிஞ்சு எல்லாம்
ஒரு மணி நேரத்துல நீ வரணும். ஒரு மணி நேரத்துல அந்த ரவுண்டா நான் வரணும். நீ வரல இல்ல உன் பின்னாடி எவனாவது வந்தான்னா என் போனை நான் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன்டி. நீ எங்க இருக்கான்னு கூட உன் பிள்ளைய பார்க்க முடியாது. நாலு நாள் கழிச்சு எங்கேயாவது பணமா கிடப்போம் எடுத்துக்க வேண்டியான்.
என்னை பத்தி விசாரிச்சேன்றீங்கல்ல, என்னை பத்தி முழுசா விசாரிச்சா தெரிஞ்சிருக்கும்லடா உங்களுக்கு நான் என்ன நிலைமையில இருக்கேன்னு.
போக மாட்டோம்.
தேடுதல் வேட்டையில் இறங்கிய தனிப்படை போலீசார் சிறுவனை மீட்டதுடன் கடத்தலில் ஈடுபட்ட நான்கு பேரை கைது செய்தனர். விசாரணையில் குஜராத்தில் பணியாற்றி வரும் ஐ ஏ எஸ் அதிகாரியின் மனைவி சூர்யா என்பவருடன் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை இருந்து வந்ததாகவும் அவர்தான் பிரபல ரவுடி மகாராஜா என்பவர் மூலம் இந்த கடத்தலை அரங்கேற்றினார் என்றும் கூறப்பட்டது. சூர்யா, மகாராஜா ஆகிய இருவரையும் போலீசார் தேடி வந்த நிலையில் சூர்யா குஜராத்தில் திடீரென தற்கொலை செய்து கொண்டார். அவர் எழுதி வைத்திருந்த கடிதத்தில் தனக்கும் இந்த கடத்தலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என குறிப்பிட்டிருந்தார். இந்த வழக்கில் தேடப்பட்டு வந்த முக்கிய குற்றவாளியான மகாராஜாவை தனிப்படை போலீசார் கடந்த பதினைந்து நாட்களாக வலைவீசி தேடி வந்தனர். இந்நிலையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் வழக்கு விசாரணை ஒன்றுக்காக நீதிமன்றம் அழைத்துச் செல்லும் போது தப்பிச் சென்ற வழக்கில் தேடப்பட்டு வந்த மகாராஜாவை தூத்துக்குடி போலீசார் கோவையில் வைத்து அதிரடியாக கைது செய்துள்ளனர். அவரிடம் இருந்து கைத்துப்பாக்கி உள்ளிட்டவற்றை பறிமுதல் செய்த போலீசார் தூத்துக்குடி வடபாக்கம் காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரித்து வருகின்றனர்.
இதுகுறித்து தகவல் அறிந்த Madurai தனிப்படை போலீசார் மகாராஜாவை சிறுவன் கடத்தல் வழக்கில் கஸ்டடியில் எடுத்து விசாரிக்க திட்டமிட்டுள்ளனர். இதனிடையே பள்ளி மாணவனை கடத்திய விவகாரத்தில் சிறுவனின் தாய் ராஜலட்சுமி Madurai மாநகர காவல் ஆணையரிடம் மேலும் ஒரு புகாரை பதிவு செய்துள்ளார். அதில் தற்கொலை செய்து கொண்ட சூர்யாவின் நண்பரான கிஷோர் என்பவர் தன்னுடைய வீட்டிற்கு வந்து மிரட்டியதாக குற்றம் சாட்டியுள்ளார். உயிரிழந்த சூர்யா கிரயம் செய்து கொடுத்த சொத்தை திருப்பி அவரது தாய் தந்தைக்கு கொடுக்கச் சொல்லி மிரட்டியதாகவும், இல்லையென்றால் உன்னை கடத்திச் சென்று கொலை செய்து விடுவோம் என கிஷோர் மிரட்டுவதாகவும் ராஜலட்சுமி தெரிவித்துள்ளார். மேலும் சிறுவனை கடத்திய போது இரண்டு கோடி ரூபாய் பணம் கேட்டு மிரட்டிய ஒரு ஆடியோ வெளியான நிலையில் தற்பொழுது அதே நேரத்தில் பேசிய மற்றொரு ஆடியோவும் வெளியாகியுள்ளது.
நீ வரமாட்டல்ல நீ?
சார் பணம் ரெடி பண்ணணும்ல சார்.
ஒன் ஹவர் தான் உனக்கு டைம். ஹாஃப் அன் அவர் ஆயிடுச்சு. நீ ஒன் ஹவர்ல வரல, உன் பையன் பேசினா மத்தியா ஆஃப் பண்ணி போட்டு போயிட்டே இருப்பேன். நீ போலீஸை கூட்டு வா, எவனாலும் கூட்டு வா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எவனும் பிடிக்க முடியாது. நீ அப்படி வர்றதா இருந்தா யாள் வருவான், அவனை கொடுத்துட்டு நீ போயிட்டே இருக்கணும். வேற ஏதாவது இங்க நடந்தது போன் ஆஃப் பண்ணி போட்டு போயிட்டே இருப்போம்.
சார் யாரும் வரமாட்டாங்க, நான் மட்டும்தான் வருவேன். எனக்கு கொஞ்சம் டைம் தான் கொடுங்கன்னு சொல்கிறேன்
போலீஸ்ல போற போறேன், எவனாவது கூட கூட்டு வந்த அப்படி நாங்க பாப்போம் நீ எங்க இருக்குன்னு. கூட யாராவது இருந்தாங்க அப்படியே போனா அப்படி போட்டு உன் பையனை வெட்டி போட்டு போயிட்டே இருப்போம்.
சார் நான் எங்கேயும் வரல, யாரையும் கூப்பிடவும் இல்லை. பணத்தை தான் ரெடி பண்ணிக்கிருக்கேன். அதுக்கு தான் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கேன் என் சொந்தக்காரங்களுக்கு. சொத்து சார் வேணும்னா என் சொத்தை வேணாம்.
நான் ஹாஃப் அன் அவர் தான் டைம். உன்ட நகையோ பணமோ நகையோ பணமோ எல்லாத்தையும் மொத்தமா போட்டு நீ எடுத்துட்டு வர வரலன்னா உன் பையன் இருக்க மாட்டான்.
இல்லை சார், என்
எங்களுக்கு பிரச்சனை வந்துச்சு, அவனை நான் கொலை பண்ணி அஞ்சு லிட்டர் பெட்ரோல் வாங்கியிருக்கேன், ஊத்தி அவனை எரிச்சிட்டு போயிருவேன்.
சார் என்கிட்ட இருக்கிற சொத்.
எரிச்சிட்டேன்னா கேஸே கிடையாது. எரிச்சிருவேன் இன்னைக்கு. இன்னும் அரை மணி நேரம் கழிச்சு நான் பார்ப்பேன், இல்ல இந்த போன் இப்படியே சுவிட்ச் ஆஃப் ஆயிடும்.
சிறுவன் கடத்தல் வழக்கில் முக்கிய குற்றவாளி சிக்கியுள்ள நிலையில் விசாரணைக்கு பின் கடத்தல் சம்பவத்தின் முழுமையான பின்னணி தெரியவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.